நீங்க எப்படி பாக்குறீங்க அமித்ஷா அவர்கள் வந்து அம்பேத்கர் குறித்து பேசினது?
அமித்ஷா அம்பேத்கர்ன்றவர் அரசியல் சட்டத்தை இயற்றியவர், சட்ட மேதை. அவருக்கு கண்டிப்பாக அவர் மதிப்பு கொடுத்தாகணும்.
அம்பேத்கர் உனக்கு என்ன பண்ணார், நீ அவரை பத்தி பேசுற?
இங்கே வந்து பேசவே கூடாது. அந்த வார்த்தையை வந்து அம்பேத்கரை பற்றி நான் நல்லத்தான் சொல்லணும்.
நீ வந்து என்ன பேட்டி எடுக்க முடியுமா இல்லையா? நான் தைரியமா பேச முடியல. அதுதான் அம்பேத்கர். அம்பேத்கர் மட்டும் இல்லைன்னு சொன்னா எல்லாம் அடிமையாக தான் இருக்கணும்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து அவதூறா பேசுறாருன்னு சொல்லி நாடு முழுக்க போராட்டங்கள்லாம் நடந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இங்கே வந்து பேசவே கூடாது. அந்த வார்த்தையை வந்து அம்பேத்கரை பற்றி நான் நல்லத்தான் சொல்லணும். அம்பேத்கர் வந்து எல்லாருமே கொடி பிடிச்சிக்கின்னு அம்பேத்கருக்காக போராடுறாங்க. அவர் அம்பேத்கர் வந்து ஒரு நல்வழி தான் காமிச்சிக்கிறார். எல்லாருமே படிங்க அப்படின்ட்டாங்க. இருக்கிற வழிமுறைகளை வந்து அவர் வழி காமிச்சார். அந்த இடத்த வழிமுறை தான் நம்ம பேசணுமாங்காட்டியும் அரசியல் சம்மந்தப்பட்ட அரசியல் சம்மந்தப்பட்டதான் பேசணுமாங்காட்டியும் பொதுமக்களுக்கு என்ன செய்யணுன்றது தான் யோசிக்கணுமாங்காட்டியும் தேவையில்லாமல் அவர் பேசிட்டாருன்றத நம்ம அதை பெருசே பண்ணி கிடக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய இது.
அது இப்போ நாடு முழுக்க வந்து போராட்டம்லாம் வந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் அம்பேத்கருக்கு பெருசா வந்து இதுவே இல்லை அப்படிங்கிறாங்க.
ஏன் பண்ணுறாங்க? தமிழ்நாட்டிலையும் அம்பேத்கருக்காக நிறைய பேர் போராடின்னு தான் இருக்காங்க. இப்படிலாம் பேசுனேன் அமித்ஷா கேட்டால் இதை வந்து அவர் வந்து நான் பேசுனது தப்புன்னு கூட கேட்டுடலாம். எதுக்கு நான் எல்லாரும் வந்து இது பெருசாகவே பண்ணி போகிறத வந்து கம்மி பண்ணிக்கலாம். அவரை ச அது மன்னிப்பு கேட்கறது நல்லது தான், அது ஒன்றும் கிடையாது.
அம்பேத்கரை தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அம்பேத்கர் வந்து பிரச்சாரத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்கன்னா இன்னைக்கு அத்தனை பேருமே வந்து அட்வொகேட்டை நிறைய படிச்சிருக்காங்க படிச்சிருக்காங்க. அம்பேத்கர் எழுதின புக்குங்க ஏகப்பட்ட பேர் அட்வொகேட்டாக இருக்கிறவங்க அத்தனை பேருமே வாங்கி படிக்கிறாங்க. மனப்பான்மை இல்லாமல் அந்த ஜாதி மாற்றம் இல்லாமல் எல்லாருமே அம்பேத்கர் புக்கை வாங்கி படிக்கிறாங்க. ஏன்னா சட்டத்துறையில் என்னென்ன நெளிவு சுழிவு இருக்குன்றது ஆனால் கம்பல்சரி எழுதியிருக்காரு. ஆனால் அதை எல்லாருமே பாகுபாடு இல்லாமல் வாங்கி அட்வொகேட்டாக படிக்கிறவங்க அத்தனை பேருமே படிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து குறை சொல்ல முடியாது. எல்லாருமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நிறைய இப்போ அட்வ அட்வொகேட் தான் படிக்கிறாங்க இந்த சுச்சுவேஷனில். அப்படின்னு தப்பாக சொல்லக்கூடாது.
இப்போ திமுக வந்து தீர்மானம்லாம் நிறைவேற்றுறாங்க, அமித்ஷா ஏதோ வந்து அம்பேத்கர் குறித்து தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க அரசு அவருக்கு பிரச்சாரத்தை தவிர்த்து வேற எதுக்கு பயன்படுத்திருக்காங்க? ஒரு அரசியல் ஒரு அரசு திட்டம்னா கூட அவர் பேரை கூட வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற.
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. கலைஞர் இருக்கிற வரைக்கும் அம்பேத்கருக்கு நிறைய சிலை வச்சிருக்காரு, அம்பேத்கருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வந்து சட்டக்கல்லூரி இடம் இருக்குதுன்னா, கவர்மெண்ட் கல்லூரி இருக்குன்னா கலைஞர் இல்லாமல் ஒன்றும் வந்துடல. அவர் தான் முக்கியத்துவம் பண்ணியிருக்கார். கலைஞர் கட்சி மூலிமா அவர் தான் பண்ணியிருக்காரு. அவரெல்லாம் குறை சொல்ல முடியாது. இப்போ அரசியல்ன்றது பேசத்தான் செய்வாங்க. ஆப்போ ஆப்பனண்ட் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு முதலமைச்சர் மேலே குறை சொல்ல தான் செய்வாங்க. எங்கள் முதலமைச்சர் அவர் குறை தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் அரசியல் இதுதான். அதெல்லாம் தப்பெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
அம்பேத்கர் என்பவர் வந்து ஒரு மாமனிதர். அவர் எல்லாருக்கும் வேண்டியப்பட்டவர், நல்லதை இப்போ பண்ணியிருக்காரு. அதை வந்து இன்றைக்கி மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்து மத ரீதியாக பிரித்து இவர் எங்கள் தலைவர், இவர் உங்கள் தலைவர்ன்ற மாதிரி அதை பிரித்து இப்போ பார்த்துடுறாங்க. மெயின் இப்போ வந்து அதுதான் அவர் சொல்கிறது என்ன, அது கடவுள், உண்மையான கடவுள் இருக்காங்க, நீங்கள் வந்து ஒரு மனிதரை வந்து சாமியாக வணங்குறீங்களே, அதனால் கடவுளை வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் அப்படி பேசலைன்னு சொல்கிறாரு. அது எது உண்மை என்னன்னு அது நமக்கு தெரியல. நமக்கு தெ- தெரிஞ்ச நியூஸு அது.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் வந்து அம்பேத்கரை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது
ஆமாம் ஆமாம், அது வந்து உண்மை தானே அது. இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வந்து விடுதலை சிறுத்தை கட்சின்னு ஒன்று இருக்காங்க. அவங்க வந்து அந்த எங்கள் தலைவர் எங்கள் கட்சிக்காரன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவர் வந்து பொது மனுஷன், பொதுவாகவே எல்லாத்துக்குமாக கஷ்டப்பட்டவர், ஒரு ஏழை எளிய மக்களுக்காக கஷ்டப்பட்டவர் அவர். அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஜாதி ரீதியாக பிரிச்சிடுறாங்க, மத ரீதியாக பிரிச்சிடுறாங்க. அதை பிரித்து வந்து அவர் எங்கள் தலைவர் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அது பண்ணக்கூடாது. அந்த மாதிரி அவர் பொதுவான மனுஷன் தான் அவர்.
பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திமுகவையே டைரக்டா சொல்றாங்க, திமுக வந்து அம்பேத்கரை ஆஹ், பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துது அப்படிங்கிறாங்க.
ஆமாம் சார், அவங்க வந்து திமுக ஏன் பேசுகிறாங்கனாக்கா அவங்க வந்து ஆப்போசிட் கட்சி கட்சியாக இருக்காங்க. அவங்கள அனுசரித்து போகிற கட்சியாக இருந்தாக்கா பேச மாட்டாங்க. அதனால அவங்க அதை வச்சு இப்போ இப்போ சொல்கிறாங்க அந்த மாதிரி.
நீங்க எப்படி பாக்குறீங்க அமித்ஷா அவர்கள் வந்து அம்பேத்கர் குறித்து பேசினது?
அமித்ஷா அம்பேத்கர்ன்றவர் அரசியல் சட்டத்தை இயற்றியவர், சட்ட மேதை. அவருக்கு கண்டிப்பாக அவர் மதிப்பு கொடுத்தாகணும். அவர் இழிவுபடுத்துறது ரொம்ப அது அதிகம் தான். அது இந்தியா லெவலில் அது கண்டிப்பாக.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து பெருசா அம்பேத்கருக்கு குரல் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, குரல் எல்லாம் கொடுத்தாங்களே, எல்லாம் அந்தந்த இதில் கொடுத்துதாங்கிறாங்க அம்பேத்கர்.
இப்ப திமுக விசிகால ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க,
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணாங்க. ஆமாம், கண்டிப்பாக பண்ணுறாங்க.
ஏன் அப்படி பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது
அமித்ஷா வந்து அம்பேத்கர் குறித்து அப்படி பேசணும்.
அமித்ஷா பேச தப்பு என்னை பொறுத்தவரையில். அவர் சட்டம் மேதை, அரசு சட்டம் இயற்றியவர் அம்பேத்கர். அவருக்கு வந்து நல்ல மதிப்பு கொடுக்கணும். அவருக்கு ஏன் அந்த பேச எங்களுக்கு தெரியல. அது
தொடர்ச்சியா பாஜகவும் ஆர்எஸ்எஸ் காரங்களாம் இப்படிதான் அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்தி பேசுவாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ பேசுறாங்க, இழிவுபடுத்தி பேசுறாங்க, அது மிகப்பெரிய தவறு. அது அவர் வந்து சட்ட மேதை, அவர் ஆனால் சட்டத்தை இயற்றியவர் அவர்.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, பாஜக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அஹ் இங்க தி அம்பேத்கரை வந்து ஒரு அரசியல் பிரச்சாரத்துக்கு மட்டும் தான் திமுக கையில எடுக்குது, அவங்க எந்த அரசியல் திட்டத்துக்கு வந்து அரசோட திட்டத்துக்கு வந்து அம்பேத்கர் பேரை வச்சிருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, அம்பேத்கர் வந்து எல்லாத்துக்கும் பண்ணி இது பண்ணுறாங்க. அம்பேத்கர் வந்து ஒரு தலைவர் மாதிரி, அவர் சட்டத்தை இயற்றியவர், ஒரு ஒரு தலைவர் மாதிரி, அவர் ஒரு பெரிய இதில் இருந்தவர். ஆனால் அவர் இது பண்ணி மதிப்பு தான் வச்சுக்கிறாங்களே அவர் அம்பேத்கர்.
திமுக வந்து அம்பேத்கரை அரசியல் பிரச்சாரத்துக்காக மட்டும் தான் பயன்படுத்துவாங்க தவிர்த்து அவங்க மேல அம்பேத்கர் மேல ஒரு பற்று இது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி?
பெரியார் என்னைக்கு அரசியல்னு ஒன்று நுழைஞ்சு பண்ணாரோ, அதாவது வந்து சுயமரியாதை கல்யாணம்னு ஒரு ஏற்பாடு பண்ணி மக்கள்லாம் இது மாதிரி பாதிக்கப்படுறாங்க, அவங்களாம் இது மாதிரிலாம் பண்ண நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி பண்ணாரோ அன்னைக்கே அம்பேத்கர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. அம்பேத்கர் வந்து இந்தியா லெவலில் எல்லா இடத்துலையும் இருந்தார், தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. அன்னைக்கே அம்பே அம்பேத்கர் வந்து தமிழ்நாட்டு கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கும் பாருங்க, இன்னைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அம்பேத்கர் தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இங்கே வந்து எல்லா கட்சியும் ஆரம்பிச்சாங்கன்னா முதல்ல போகிறது எது போடுறாங்க?
அண்ணா அண்ணா படத்தை போடுவாங்க. திமுகலேருந்து இப்போ இப்போ எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதாவும் சரி, இப்போ இருக்கிற தினகரனும் சரி, இது மாதிரி இதுலேருந்து பிரிஞ்சு போனவங்க எல்லாமே அண்ணா போட்டா போடுறாங்க. இப்போ வந்து விஜய் ஏன் அம்பேத்கர் போட்ட போடுறான்? ஏன்னா இன்னைக்கு அம்பேத்கர் தேவைப்படுது அவனுக்கு, போடுறான். அதே மாதிரி அம்பேத்கர் வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து அவர் நேசிக்கிற ஒரு தலைவர் தான் அம்பேத்கர். இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக நேசிக்கிறது தான் அம்பேத்கர். இங்கே வந்து அண்ணா, தமிழ்நாட்டில் அண்ணா, ஆனால் இந்தியா ஃபுல்லாக நேசிக்கிற அம்பேத்கர் தான். அம்பேத்கர்லாம் யா- யாரும் பேசுறதுக்கு அருகதை இல்லாத ஜனங்க யாராக இருந்தாலும் சரி.
இப்ப அமித்ஷா வந்து நாடாளுமன்றத்துல அம்பேத்கர் குறித்து பேசினது பெரிய சர்ச்சை இருந்த நிலையில நாடு முழுக்க போராட்டம்லாம் நடந்தது.
அதான் அவன் பிராமின்ங்க, அவன் பிராமின் பின்ன ஒரு ப- ஒரு வந்து மேலே தூக்குவானா? எவ்வளோ எவ்வளோ மட்டும் தரணுமோ தட்டியை பார்ப்பான். ஆனால் அது குரல் கொடுத்துன்னு தானே இருக்கிறாங்க, இன்றைக்கும் குரல் கொடுத்து தானே இருக்கிறாங்க. எந்த ஒரு அதிகாரமும் சரிங்க, ஒரு அளவுக்கு தாங்க. அதுக்கப்புறம் அவன் எப்படி ஆளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இல்லைனாலும், ஏன் பத்து வருஷம் ஆனால் கூட நீ மாற்றம் வரும். பத்து வருஷம்லாம் ஆகாது, கண்டிப்பாக மாற்றம் வரும். அம்பேத்கர் சொல்கிறதுனால இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக அவனுக்கு வந்து அந்த செல்வாக்கு குறைஞ்சிருக்குது இல்லையா? இன்னைக்கு ஒரு ஒரு எஸ்சி ஆளுங்களாம் கண்டிப்பாக அதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முன்ன இருந்த காலம் வேறு, இன்னைக்கு இருக்கிற காலம் வேறு. இவ்வளோ உண்டு கூட தெரியுது, நம்ம எஸ்சி நம்ம ஜாதி பற்றி பேசுகிறாங்கன்ற மாதிரி தெரியுது. அம்பேத்கர் உனக்கு என்ன பண்ணார், நீ அவரை பற்றி பேசுகிற? உன்னை என்ன வேணான்னு சொன்னாரா? உங்களை வெளியே அமிச்சாரா? அவர் எல்லாமே தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி தானே எல்லாருக்கும் நல்லா ஒரு வளர்ச்சி வரணும் தான் சட்ட சட்டத்தை வகுத்தவர் யார்? அம்பேத்கர் தானே. இன்றைக்கும் அதானே, அது அவனுக்கு பிடிக்கல. அவர் சட்டத்தை தூக்கணும்னு பார்த்தா அது அதுக்கு தான் இது மாதிரிலாம் பேசிக்கிறானுங்க. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக சட்டம் யார் இது? அம்பேத்கர் தான். சட்டம் மேத இல்லையா அவரு? அவரை பற்றி பேச யாருக்கு அருகதை இருக்குது? அவன் எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் அவனும் அவரை பற்றி பேச வேண்டிய ஆ, இதே கிடையாதுங்க. அவளாம் அவரை பற்றி பேசணும்னா தகுதி இல்லாத ஒரு ஆள். அவளாம் சொல்ல போனால் முழுக்க முழுக்க பைத்தியக்காரன், அவ்வளோதான்.
கண்டிப்பாக அவர் கேட்டு தான் ஆகணும். இருக்கிற எவ்வளோ தலைவருங்க எவ்வளோ பேர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, அவர் கேட்டு தானே ஆகணும். இருந்தாலும் அவர் திரிக்கிறாரு, நான் சொல்ல இவங்களா பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாரு. அது ஜனங்க எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லை. நம்ம நாடாளுமன்றத்திலே ஓப்பனாக பேசுகிறேன், எவ்வளோ பேர் டிவி பார்ப்பான், பேப்பர் படிக்கிறான், எழுதுவான். நீ மறுபடியும் நான் சொல்லலைன்னு சொன்னால் ஜனங்க ஒத்துக்குமா? அதெல்லாம் ஒத்துக்காது. என்ன பண்ண, மதவாத கட்சி, மற்ற இது மதவாத கட்சின்னு தான் சொல்லுவான். என்ன பண்ணுறது வேறு
இப்ப அம்பேத்கர் அவர்களை இந்த மாதிரி பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பார்க்கறது அது இப்போ தலைவரை பேசக்கூடாதே. இப்போ அவர் தேசத்தந்தை, இப்போ காந்தி தேசத்தந்தை மறந்துட்டானுங்க. இப்போ தேசத்தந்தை இப்போ அம்பேத்கர் தான் தேசத்தந்தை இல்லையா? அவருக்கு இருக்கிற மரியாதை வேறு எந்த தலைவருக்கும் இல்லை. இப்போ மோடிக்கு தான் இல்லை, காந்தி கூட ம மறந்துட்டாங்க எல்லாம். இன்னைக்கு இருக்கிறது அவர் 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 அம்பேத்கர் மட்டும் இல்லைன்னு சொன்னால் எல்லாம் அடிமையாக தான் இருக்கணும். இப்போ ஒரு பேட்டியில் ஒரு சொன்னார் பார், இவர் நம்ம கர்நாடக முதலமைச்சர் சொன்னார் பார், அம்பேத்கர் மட்டும் இல்லைன்னு சொன்னால் நீ டீ வித்துன்னு இருக்கும், நீ வந்து பேப்பர் பொறுக்கணும்னு சொ சொன்னார்ல, சட்டத்திலே சொன்னார். அதான் உண்மை. அம்பேத்கர் மட்டும் இல்லைன்னா அந்த ஜனங்க தான். இப்போ நீ வந்து என்ன பேட்டி எடுக்க முடியுமா இல்லையா? நான் தைரியமாக பேச முடியல. அதுதான் அம்பேத்கர். அம்பேத்கர்லாம் யாரும் ஒன்றும் சொன்னாலும் இந்த மக்கள் ஏற்றுக்காதுங்க.
ஆனா காங்கிரஸ் தான் வந்து அம்பேத்கர் வந்து மதிக்கல, ஆனா இப்ப வந்து பாஜக இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி திருப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
யார் பிஜேபி சொல்கிறாங்க, காங்கிரஸ் மதிக்கலைன்னு சொல்கிறாங்களா? ஏன் மதிக்கல?
தோக்கடிச்சாங்க, அப்புறம் வந்து ஒரு விருது கொடுக்கணும்னா கூட கொடுக்கல, அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
அது காலம் கடந்து போச்சு. இவனுங்க சொல்கிறானுங்க, ஏன் கொடுக்காம இருப்பாங்க? அவங்க தகுந்த மாதிரி அவங்க கொடுத்துருந்தா இருந்தாங்க. இவங்க வந்து தான் இப்போ இந்த பிரச்சனையை ஆரம்பிக்குது. பிஜேபி வந்து தான் அம்பேத்கர் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க எதுனா ஆரம்பிச்சாங்களா? ஒன்றும் இல்லை. இல்லை, இவன் மதவாத கட்சி ஏதோ பண்ண சொல்கிறான், அது ஏற்று போகணும். அதுக்கு என்ன பண்ணுறது?
இப்ப திமுக வந்து பிரச்சாரத்துக்காக மட்டும்தான் வந்து அம்பேத்கர் அவருடைய பெயரை வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
திமுக அவங்கள வச்சு அரசியல் பண்ண, அம்பேத்கர் வச்சு அரசியல் பண்ண இல்லையே, எல்லாரும் தான் கட்டி கோப்பம் பண்ணாங்க. ஜாதி மதம் பார்க்காம தான் டிஎம்கே பண்ணுது. இது வரைக்கும் பண்ணின்னு தான் இருக்குது.
அவர் எப்பவுமே அம்பேத்கர்ன்றது பொதுவில் அப்பத்திலேருந்து நல்ல பேர் தான். இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையும் அம்பேத்கர் சிலை ஏன் இருக்குது? நாட்டில் வேணுன்றான்னு வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து அதை குறை சொல்லக்கூடாது. அதான்
ஆனா தமிழ்நாட்டுல வந்து அம்பேத்கருக்கு பெருசா மரியாதை இல்லை அப்படிங்கிறாங்க.
பெருசு தான், மரியாதை இருக்குது, இருக்குது இருக்குது. இல்லாத சிலை இருக்காது.
இப்ப திமுக எல்லாம் அம்பேத்கரை வெறும் பிரச்சார பொருளா மட்டும்தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அப்படி தான் பயன்படுத்துகிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஏன் அப்படி?
அது அவ்வளோவா நமக்கு தெரியாது.
தமிழ்நாட்டுல அம்பேத்கருக்கு ஆதரவு இருக்கா இல்லையா?
ஆதரவு ஆதரவு இருக்கோ இல்லையோ, ஆனால் நல்ல பேர் இருக்குது. ஆமாம்,
அம்பேத்கரை நீங்க எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
எல்லா கட்சிக்காரன் தான் கொண்டாந்து மாலை போடுறாங்க, அதில் யாரை குறை சொல்ல முடியும்? ஆனால் ஒரு மரியாதை இருக்குது அவருக்கு.
அவரை கொள்கை தலைவரெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஆ, வச்சுருக்காங்க, எல்லாம் இருக்குது தான். எல்லாம் எந்தெந்த குறை சொல்லிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்றது நமக்கு தெரியாது.